வகுப்பு இயற்பியல் தொகுதி ரெண்டு அலகு ஆறு கதிர் ஒளியியல், அதாவது ரே ஆப்டிக்ஸ்ல புக் பேக் ஆன்சர்ஸ்ல இன்னைக்கு அஞ்சாவது கொஸ்டின் பார்த்தலாம். காற்றில் ஒளியின் திசைவேகம் மற்றும் அலைநீள முறையே விஏ மற்றும் லாம்டா, இது வந்து லாம்டா ஏ. ஸோ இதே போன்று தண்ணீரில் விஏ மற்றும் விடபிள்யூ மற்றும் லாம்டா டபிள்யூ எனில் தண்ணீரின் ஒளிவிலகல் எண் என்ன, தண்ணீரின் ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஈக்குவேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பதினஞ்சாவது பக்கத்தில் வந்து ஒரு டயக்ராம் இருக்கும் இல்லையா, அந்த டயக்ராம் பார்த்துக்கலாம். இதில் வந்து இன்சிடென்ட் ரே, ரிஃப்ராக்ஷன் ரே அதெல்லாம் வந்து கேட்கல. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒளிவிலகல் ஒளிவிலகல் எண் என்ன, ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் தான் கேட்டிருக்காங்க. அதாவது லைட் ரே பத்தின ரெண்டு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. என்னது, வெலாசிட்டியும் வேவ் லென்த்தும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அது வந்து ஏர் மீடியத்திலையும் வாட்டர் மீடியத்திலையும் கொடுத்துருக்காங்க. ரைட்டா? லைட்டோட வெலாசிட்டியும் லைட்டோட வேவ் லென்த்தும் ஏர் மீடியத்திலையும் வாட்டர் மீடியத்திலையும் கொடுத்துருக்காங்க. அந்த லைட்டோட வாட்டர் மீடியத்துக்கு ஒளிவிலகல் எண் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வேவ் லென்த் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் வேவ் சைன், இது சைன் வேவா, ஸோ இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஒரு பாயிண்ட்ல இருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் தான், அதாவது ஒரு ஹாஃப் செகண்ட் ஹாஃப். ஸோ ரெண்டும் சேர்ந்தது ஒரு ஃபுல் கம்ப்ளீஷன் சர்க்கிள். ஸோ இதோ இதோட லென்த் தான் வேவ் லென்த் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அதாவது லாம்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஃப்ரீக்வன்சி அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் எவ்வளோ ஒரு நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எவ்வளோ டைம்ல நடக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு குறிப்பிட்ட டைம், ஒரு நிமிஷத்துல எத்தனை ஈவெண்ட் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்றது ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ இது வந்து ஒரு வேவ் லென்த் அப்படின்னா இதுக்குள்ள நடக்கக்கூடிய எத்தனை வேவ் வந்து கிரியேட் ஆகுது, பர்டிகுலர் செகண்ட்ஸ்க்குள்ள எவ்வளோ வேவ் லென்த் எவ்வளோ வேவ் கிரியேட் ஆகுதோ அதான் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நம்மளுக்கு தேவை வேவ் லென்த் மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச போதும். ஸோ பேஜ் நம்பர் டுவெல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேல பாருங்க, ஒரு சின்ன லைன் பார்த்துக்கலாம். வெற்றிடம் மற்றும் காற்று இரண்டிலும் ஒளியின் வேகம் கிட்டத்தட்ட சம மதிப்பினை பெற்றிருக்கும். வெற்றிடமா இருந்தாலும் சரி, காற்று மீடியமா இருந்தாலும் சரி, அதோட வேகம் எப்படி இருக்கும், ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, இப்போ ஒளிவிலகல் என்ன கேட்டிருந்தாங்க, அதாவது வெற்றிடத்தில் உள்ள ஒளியின் வேகத்திற்கும் ஊடகத்தில் ஒளியின் வேகத்திற்கும் உள்ள விகிதமே அந்த ஊடகத்தின் ஒளிவிலகல் எண் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது refractive index of the medium. Medium அப்படின்னா அதாவது ஊடகம், அதாவது இந்த ஊடகம் அப்படிங்கிறது வந்து கண்ணாடியா இருக்கலாம், தண்ணீரா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு லிக்விட், அது எண்ணெய், ஆயில் எது வேணா இருக்கலாம். அது வந்து ஒரு வேற ஒரு இடம் இல்லையா? ஸோ அதை வந்து ஊடகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊடகத்தோட ஒளிவிலகல் எண் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் வேணும் அப்படின்னா வெற்றிடத்தில் இருக்கக்கூடிய ஒளிவிலகல் எண், அதாவது காற்று அல்லது வெற்றிடம் ரெண்டோட ஒளியோட வேகம் டிவைட் பை ஊடகத்தோட ஒளி ஒளியில் வேகம். ஸோ ரெண்டையும் வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஊடகத்தோட ஒளிவிலகல் எண் வந்து நமக்கு கிடைச்சிரும். இது வந்து புக் நம்பர் பேஜ் நம்பர் பன்னெண்டுல பாருங்க இருக்கு. ஸோ நமக்கு கொடுத்துருக்க ப்ராப்ளத்தை வந்து நான் எழுதியிருக்கேன். அதாவது இன்சிடென்ட் ரே அதெல்லாம் கன்சிடர் பண்ணாதீங்க, லைட்டை மட்டும் கன்சிடர் பண்ணிக்கலாம். இது ஏர் மீடியம், இது வாட்டர் மீடியம். லைட் வந்து அதோட வேவ் லென்த் லாம்டா, அதோட வெலாசிட்டி வந்து வி, கரெக்டா? எல்லாமே இங்கிலீஷ் டேர்ம்ல ஃபர்ஸ்ட் லெட்டர் போட்டுருக்காங்க, ஏங்கிறது ஏர். அதே மாதிரி வாட்டருக்குள்ள அந்த லைட்டோட வேவ் லென்த் டபிள்யூ, வெலாசிட்டி வந்து விடபிள்யூ. ஓகேவா? ஸோ இப்போ அந்த மீடியத்தோட ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் என்ன, நியூ என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸோ நமக்கு ஈக்குவேஷன் என்ன கேட்டிருக்காங்க, ஊடகத்தோட ஒளிவிலகல் என்ன, வெற்றிடத்தில் ஒளியின் வேகம். வெற்றிடம் அப்படிங்கிறது இங்க காற்று, அதாவது காற்றுல ஒளியின் வேகம் என்ன, ஊடகம் இங்க வந்து தண்ணீர், கரெக்டா? ஸோ தண்ணீர்ல ஒளியின் வேகம் என்ன, ரெண்டே வகுத்துட்டோம்னா வேலை முடிஞ்சுது. காற்றுல ஒளியின் வேகம் என்ன, தண்ணீர்ல ஒளியின் வேகம் என்ன. ஸோ நமக்கு என்ன டேட்டா கொடுத்துருக்காங்க, காற்றுல வந்து ஒளியின் திசை வேகம் விஏ, அலையில வந்து லாம்டா ஏ, தண்ணீர்ல வந்து காற்று திசை விடபிள்யூ, அலையில வந்து லாம்டா டபிள்யூ. ஸோ பன்னிரெண்டாவது பேஜ் நம்ம ஈக்குவேஷன் பார்த்தோம் இல்லையா? So n is equal to அப்படியே எழுத வேண்டியதுதான், V A divide by V W. So lambda lambda வந்து வேவ் லென்த் வந்து சேஞ்ச் ஆகாது, ஏன்னா லைட் ரே தானே, ரைட்டா? ஸோ லாம்டா ஏ அப்படிங்கிறது லாம்டா ரெண்டுமே சேமாக தான் இருக்கும். ஸோ அதனால அதை அடிச்சிடலாம். விஏ டிவைட் பை விடபிள்யூங்கிறது தான் ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து B, V A divide by V W.